அப்பா கண்ணாச்சு.
அப்பா சாமி கிட்ட போயிட்டார்.
இது
அப்பா
அப்பா கண்ணாச்சு.
அப்பா சாமி கிட்ட போயிட்டார்.
இது அப்பா, இது அப்பா கண்ணாச்சு.
ம்
இது அப்பா என்னாச்சு?
ம்
அப்பா ஏ
இந்த மாதிரி அட்டாக்கில் இருந்து ரெண்டு மாதம் ஆகுதுங்க சார். முடிஞ்சு பண்ணுங்க சார். உங்களை தான் சார் கடவுள் மாதிரி நம்பியிருக்கேன். இது ரெண்டு என் பசங்க சார். எனக்கு ரெண்டரை வயசு ஆகுது, இவனுக்கு ஏழு வயசு ஆகுதுங்க சார். ஹெல்ப் பண்ணுங்க சார். இதுக்கு மேலே என்னால் எதுவும் பேச முடியலைங்க சார்.
அம்மா வேறு கருகளை கேடு. அம்மா கருகளை கேடு. எதுக்கு
ம் சார்.
அம்மா அழகாங்கம்மா.
அப்பா வணக்கம்ப்பா. என் பேர் சுபாஸ்ரீ. இந்த மாதிரி என் வீட்டுக்காரர் ரெண்டு மாதம் ஆகுது. எனக்கு வயசு இருபத்தாறு ஆகுது. எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. இப்போ என் வீட்டுக்காரர் இறந்ததுலேருந்து நான் அப்பா கிட்ட வந்துட்டு இன்னும் நான் எதுவும் வீட்டை விட்டு வெளியே போகாமல் தான் இருக்கேன். அப்பாவும் கொஞ்சம் கஷ்டப்படுற ஃபேமிலி. அப்பா ஒரு ஆள் தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி அக்கா கிட்ட சொல்லியிருந்து அக்கா மூலியமாக உங்ககிட்ட இருந்து எனக்கு உதவி கிடச்சிருந்துருக்கு. அந்த கடவுள் அனுப்பி விட்டதாக தான்ப்பா நான் நினைக்கிறேன். உங்களால் நானும் என் பிள்ளைகளும் கண்டிப்பாக வாழ்வோம்ப்பா.
அக்கா அக்கா நீ அக்கா இல்ல, மாமா மாமா நீ மாமா இல்ல, தந்தையாரு தாயாரு நாங்க பார்த்ததில்லையே, அந்த ஏக்கம் என்றும் இல்லையே. அக்கா அக்கா நீ அம்மா போல, மாமா மாமா நீ அப்பா போல, நாங்க உங்க பிள்ளைங்க போல. அக்கா அக்கா நீ அக்கா இல்ல, மாமா மாமா நீ மாமா இல்ல, தந்தையாரு தாயாரு நாங்க பார்த்ததில்லையே, அந்த ஏக்கம் என்றும் இல்லையே. அக்கா அக்கா நீ அம்மா போல, மாமா மாமா நீ அப்பா போல, நாங்க உங்க பிள்ளைங்க போல.
பண்பு என்பதை பாசம் என்பதை அன்பு என்பதை அக்கா சொன்னா.
அப்பா ராஜன் அப்பா வணக்கம்ப்பா. ராஜன் அப்பாவுக்கும் பிரேமா அக்காவுக்கும் ரொம்ப நன்றி. என்னோட மனமார்ந்த நன்றி. உங்களால் இன்றைக்கி நாங்கள் வாழ போகிறோம். இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏற்படுத்தி கொடுத்த அக்காவுக்கும் அண்ணனுக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி அப்பா, ராஜன் அப்பா.
வணக்கம். ராஜன் அண்ணாவுக்கு ஃபஸ்ட்டு நான் நன்றியை சொல்லிக்கிறேன். இதே நேரத்தில் சகோதரி பிரேமா அவங்களுக்கும் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். நாங்கள் வந்து இவங்களோட கஷ்டத்தை சொல்லி நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதை பார்த்தோன்னே நீங்கள் வந்து இவங்களுக்கு உதவி செஞ்சுருக்கீங்க. அதுக்கு ரொம்ப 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 நன்றி. ஏன்னா நீங்கள் உதவி இவங்களுக்கு வந்து நீங்கள் இந்த நேரத்தில் உதவி செஞ்சது ரொம்ப ரொம்ப கரெக்டான டைம் தான் நான் நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா இப்போ இவங்க வந்து சாப்பாட்டுக்கே கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்க நிலைமையில தான். ஏன்னா இவங்க ஹஸ்பண்டு வேலைக்கு போய் தான் இவங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க இல்லை, அதனால் வந்து இவங்க ரொம்ப இதே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இந்த டைமில் நீங்கள் இது பண்ணுறதுக்கு நாங்கள் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். சந்தோஷத்துலேயே ரொம்ப பெரிய சந்தோஷன்றது அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்குறது தான். இவங்க இப்போ சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னா அதுக்கு காரணமே நீங்கள் தான். உங்களோ இப்போ உங்கள் நீங்கள் வந்து இவங்களுக்கு கொடுக்கும்போது இவங்களோட மூஞ்சில் நாங்கள் ரொம்ப சந்தோஷத்தை பார்த்தோம். இப்போ எங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா, அப்போ ஒருத்தவங்களுக்கு நம்ம உதவி செஞ்சால் அவங்க ரொம்ப சந்தோஷமாயிருவாங்க அப்படின்ற மாதிரி இப்போ நாங்களும் அதே வழியில் உங்களோட வழியில் நாங்கள் வர்றோம். எங்கள் எங்களை பார்த்து எங்கள் பிள்ளைங்க இவங்களோட பிள்ளைங்க எல்லாருமே வந்து அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்ற மாதிரி சின்ன பிள்ளைங்களையே அவங்களுக்கு அந்த இது வந்துருச்சு. அதனால் வந்து நீங்கள் மேலும் மேலும் இவங்களுக்கு உதவி செய்யணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். உங்களை பார்த்து நாங்களும் உங்கள் வழியில் நாங்கள் வர்றோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. நீங்கள் இப்படி உதவி செஞ்சதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மேலும் மேலும் நீங்கள் இந்த மாதிரி உதவி செய்யணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். ரொம்ப ரொம்ப நன்றி சார்.